வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி தேங்காய் எண்ணெயின் அழகு நன்மைகளை பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் நல்ல ஒரு சருமத்திற்கும் கூந்தலுக்கும் பயன்படுகின்றது. சருமத்துக்கு பயன்படுத்தும் போது நல்லா ஈரப்பதமாக்கி மிருதுவாக்கி மென்மையாக மாற்றுகிறது. கூந்தலுக்கு பயன்படுத்தும் போது அது முடியை பளபளப்பாகவும் வலிமையாகவும் மாற்றுகின்றது. இதில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் நல்லா சருமத்தை ஆழமாக ஈரப்பதமாக்கி வறட்சியை போக்கும். குளிர்காலத்தில் சரும வறட்சியை வந்து தேங்காய் எண்ணெய் போக்க உதவும். மேலும் உடலில் உள்ள சுருக்கங்களை குறைக்கவும் பயன்படுகிறது. அது வந்து மசாஜ் செய்து சருமத்துக்கு வந்து குளிக்கும்போது இது நல்லா ஒரு பளபளப்பையாக மாற்றும். அதாவது தேங்காய் எண்ணெயோட எலுமிச்சை பழச்சாறு கலந்து குளிக்கும் பொழுது பொடுகு தொல்லைகள்லாம் போகும். பொடுகு தொல்லை, பேன் தொல்லை. மேலும் இதை வந்து நம்ம அதாவது வேப்பிலையோட கலந்து தேய்த்து குளிக்கும் பொழுதும் பொடுகு பேன் தொல்லைகளும் நீக்கும். இது பாக்டீரியா மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இதை வந்து பயன்படுத்தும் போது உடலுக்கு நன்மை செய்கிறது. ஆகவே தேங்காய் எண்ணெய் தினமும் பயன்படுத்தி நன்மை பெறுவோம். சேனலுக்கு.